வித்யாவானான கசன் திரும்பியதும் தேவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். கசனிடமிருந்து அந்த அறிவைப் பெற்ற பிறகு பரத வம்சத்தின் சிறந்தவரே அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்திரனிடம், காலம் வந்துவிட்டது இந்திரனே உன் வீரத்தைக் காட்டு எதிரிகளை அழி என்று கூறினர். தேவர்களால் இவ்வாறு சொல்லப்பட்ட இந்திரன், அப்படியே ஆகட்டும் என்று கூறி, ஒரு வனத்தில் விளையாடிக் கொண்டிருந்த கன்னிப் பெண்களைக் கண்டான். சித்திரரதம் போன்ற அந்த வனத்தில் காற்று உருவில் அவர்களின் ஆடைகளை கலைத்தான். பின்னர் நீரில் இருந்து எழுந்த அந்த கன்னிப் பெண்கள் தங்களுக்கு அருகில் இருந்த ஆடைகளை எடுத்துக் கொண்டனர். அப்போது விருஷபர்வாவின் மகள் சர்மிஷ்டை தேவயானியின் ஆடையை தெரியாமல் எடுத்துக்கொண்டாள். இதனால் தேவயானிக்கும் சர்மிஷ்டைக்கும் இடையே ஒரு மோதல் ஏற்பட்டது. என் மாணவியாக இருந்தும் எப்படி என் ஆடையை எடுக்கலாம்? ஒழுக்கமில்லாத உனக்கு நன்மை உண்டாகாது என்று தேவயானி கேட்டாள். அதற்கு சர்மிஷ்டை, உன் தந்தை என் தந்தையை எப்போதும் புகழ்ந்து வணங்குகிறார். நீ யாசிக்கிறவளின் மகள், நான் புகழப்படுபவளின் மகள். ஆயுதம் இல்லாத நீ ஆயுதம் ஏந்தியவளிடம் ஏன் கோபப்படுகிறாய்? உன்னை நான் பொருட்படுத்தவில்லை என்றாள். தேவயானியின் ஆடையை சர்மிஷ்டை பறித்து கிணற்றில் தள்ளிவிட்டு தன் நகரத்திற்கு சென்றாள். சர்மிஷ்டை அவளை கொன்றுவிட்டாள் என்று நினைத்து கோபத்துடன் அரண்மனைக்கு சென்றாள். அப்போது நகுஷனின் மகன் யயாதி அந்த இடத்திற்கு வந்தான். அவன் களைப்புடன் இருந்தான். தண்ணீர் தேடி கிணற்றருகே சென்றான். அங்கே அக்னி ஜுவாலை போல் இருந்த தேவயானியை கண்டான். அவளை சமாதானப்படுத்தி, நீ யார்? ஏன் இப்படி கவலையுடனிருக்கிறாய்? ஏன் இந்த கிணற்றில் விழுந்தாய்? நீ யார் மகள்? என்று கேட்டான். அதற்கு தேவயானி, அசுரர்களை உயிர்ப்பிக்கும் சுக்ராச்சாரியாரின் மகள் நான். என் வலது கையை பிடித்து என்னை காப்பாற்றுங்கள். நீங்கள் குலமானவர் என்று எனக்குத் தெரியும் என்றாள். நகுஷனின் மகன் அவளை கிணற்றிலிருந்து காப்பாற்றிவிட்டு தன் நகரத்திற்கு சென்றான். தேவயானி தன் தோழியான கூர்ணிகையை அழைத்து நடந்ததை தந்தையிடம் சொல்ல அனுப்பினாள். விருஷபர்வாவின் நகரத்திற்குள் செல்ல மாட்டேன் என்று கூறினாள். கூர்ணிகை சுக்ராச்சாரியாரிடம் சென்று தேவயானியை சர்மிஷ்டை கொன்றுவிட்டாள் என்று கூறினாள். சுக்ராச்சாரியார் தன் மகளைத் தேடி வனத்திற்கு சென்று அவளை கட்டி அணைத்து, நம் செயல்களே நமக்கு சுக துக்கங்களை தருகின்றன என்றார். அதற்கு தேவயானி, சர்மிஷ்டை என்னிடம் சொன்ன வார்த்தைகளை கேளுங்கள். உன் தந்தை அசுரர்களை புகழ்ந்து பாடுகிறார் என்று கூறினாள். மேலும், நீ யாசிக்கிறவளின் மகள், நான் புகழப்படுபவளின் மகள் என்று கோபத்துடன் கூறினாள். நான் யாசிக்கிறவளின் மகளாக இருந்தால் சர்மிஷ்டையை சமாதானம் செய்வேன் என்று என் தோழியிடம் சொன்னேன் என்றாள். சுக்ராச்சாரியார், நீ யாசிக்கிறவளின் மகள் அல்ல, புகழப்படுபவளின் மகள். இதை விருஷபர்வாவும் இந்திரனும் அறிவார்கள். என் சக்திக்கு எல்லையே இல்லை என்றார்.